மோடியும் அமித்ஷாவும் மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. அந்த தேர்தலில் பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய அமைப்பு படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. இது பீகார் தேர்தலிலும் எதிரொலிக்குமா? மாணவர் அமைப்பு இடதுசாரிகளின் கோட்டையாகத்தான் இந்தியாவில் புகழ்பெற்ற பல்கலைக்கழகம் திகழ இருக்கிறது. இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் மூக்கு நுனியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தான் டெல்லி. இந்த டெல்லியில மிக பிரபலமான இந்தியாவிலேயே புகழ்பெற்ற பல்கலைக்கழகம் ஜேஎன்யூ. இந்த ஜேஎன்யூல நடைபெற்ற தேர்தல், இதில் பாஜக ஆர்எஸ்எஸ்ஸின் மாணவர் அமைப்பான அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் என்று சொல்லக்கூடிய மாணவர் அமைப்பு படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. இந்த மாணவர் அமைப்பு சார்பாக நடைபெறக்கூடிய இந்த தேர்தலில் நான்கு பொறுப்புகளிலும் பாஜக ஆர்எஸ்எஸ் படுதோல்வின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இதுக்கு கடந்த முறை நடைபெற்ற இந்த தேர்தலில் ஏதாவது ஒரு பொறுப்பாவது செயலர் அந்த மாதிரியான ஒரு பொறுப்பாவது வாங்கியிருந்தாங்க. இந்த தடவை எந்த பொறுப்புமே வாங்காம படுதோல்வியை சந்தித்து பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இங்க விவிபி பேடு கிடையாது, இவிஎம் மிஷின் கிடையாது. இந்தியாவுடைய தேர்தல் பொறுப்பின் மிக பொறுப்புகளில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அவர்கள்லாம் கிடையாது. இதெல்லாம் இல்லாததுனால தான் இன்னைக்கு பாஜக அங்க ஓரங்கட்டப்பட்டிருக்கிறாங்க, ஆர்எஸ்எஸ் ஓரங்கட்டப்பட்டிருக்கிறாங்க. இந்தியா முழுவதிலும் ஆர்எஸ்எஸ் ஓரங்கட்டப்பட வேண்டும் அப்படிங்கிறது இந்திய மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. ஆர்எஸ்எஸ் இங்க இருக்கக்கூடிய எல்லா இன்ஸ்டிடியூஷன்களிலும் நுழைந்து தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்திட்டு வராங்க, மூட நம்பிக்கையை போதிச்சுட்டு வராங்க, இந்துத்துவ கொள்கையை பரப்பிட்டு வராங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் எதிர்கட்சிகள் வைத்திருந்த நிலையில இந்தியாவுடைய புகழ்பெற்ற பல்கலைக்கழகம் ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி அங்கு நடைபெற்ற தேர்தலில் பாஜகவுக்கு மாபெரும் பின்னடைவு அப்படிங்கிறது தான் இந்த செய்தியிலிருந்து பார்க்க முடிகிறது. இது மட்டும் இல்லாம அங்கு வாக்களிக்க தகுதியானவர்கள் ஒன்பதாயிரத்து நாற்பத்தி மூணு பேர் வாக்களிக்க தகுதியான நபர்கள். இதுல ஏறத்தாழ அறுபத்தி ஏழு சதவீதம் நபர்கள் வந்து வாக்களித்திருக்கிறாங்க. அதுல கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வாக்கு வித்தியாசங்கள் தோத்து போயிருக்கிறாங்க. அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் என்று சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ் உடைய மாணவர் அமைப்பு வெறுமனே நூறு வாக்குகளோ இருநூறு வாக்குகளோ கிடையாதுங்க, ஆயிரத்தி ஐநூறு வாக்குகள்னா பாருங்க. அதுல யார் யாரெல்லாம் போட்டிட்டார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இடதுசாரி இடதுசாரி மாணவர் அமைப்பான எஸ்எஃப்ஐ, ஏஎஸ்ஏ, அதுக்கப்புறம் டிஎஸ்எஃப் இவங்கெல்லாம் ஒன்றாக இணைந்து போட்டியிடுறாங்க. தனியா அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் ஆர்எஸ்எஸோட அமைப்பு போட்டியிடுது. அதே மாதிரி காங்கிரஸோடைய மாணவர் அமைப்பான என்எஸ்யூஐ இந்த அமைப்பு தனியாக போட்டியிடுது. ஆனால் தேர்தல் முடிவுகள் வருது. தேர்தல் முடிவுகளில் மீண்டும் ஒரு முறை பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு நினைவுபடுத்தும் விதமாக இடதுசாரிகள் தான் இந்த கோட்டையை ஆள வேண்டும் என்று நினைவுபடுத்தி பாஜக ஆர்எஸ்எஸ்ஸின் மாணவர் அமைப்பை ஓரங்கட்டி இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம வெளியாகி இருக்கிற ஒரு முக்கியமான செய்தியா பார்க்கப்படுகிறது. இந்த அளவிற்கு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. இதுல மூ நான்கு பதவிகள்ல மூன்று பதவிகள் பெண்களுக்கு தான் கொடுத்திருக்கிறார்கள். இப்ப மோடி அவர்களுடைய ஆட்சியில பாஜக ஆர்எஸ்எஸ் செய்துட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கான சிக்கல்கள் எவ்வளோ ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரிதான் ஜேஎன்யூ பல்கலைக்கழகத்துல தலித்துகள் பழங்குடியின மாணவர்களை எப்படி நடத்துனாங்க, நூலகத்துல தவற எழுதி வைக்கிறது, பெஞ்சில் தவற எழுதி வைக்கிறது, இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் ஆர்எஸ்எஸ் காரர்கள் செய்து கொண்டிருந்தாங்க. அதெல்லாம் எதிர்த்து இடதுசாரி அமைப்புகள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறாங்க. கல்விக்காக இந்தியா முழுவதிலும் இருந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்து த இந்தியாவுடைய தலைநகரான டெல்லிக்கு அனுப்பி வைத்தா அங்கே ஆர்எஸ்எஸ் தன்னுடைய ஆதிக்கத்தை எப்படி செலுத்திட்டு இருக்குதுன்னு பாருங்க. ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது இந்தியாவிலே ஒரு பயங்கரவாத அமைப்புங்க. அதுல சேர்ந்து பயணிக்கிற ஒரு நபர்கள் எல்லாமே பயங்கரவாதிகளாக தான் தெரிகிறாங்க. ஏன்னா இதை நான் சொல்லல, அண்மையில தற்கொலை செய்து கொண்ட ஒரு நபர், அதாவது அனந்தூர் அஜி என்று சொல்லக்கூடிய கேரளாவை சேர்ந்த ஒரு ஐடி இளைஞர், இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு, இந்த அமைப்பை நான் வெறுத்ததே கிடையாது, இந்த மா இது மாதிரி ஒரு அமைப்பை நான் பார்த்ததே கிடையாது, வெறுத்ததே கிடையாது. இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் வாழ்க்கையில துணையாக்கி கொள்ளாதீங்க, அவங்கெல்லாம் ஒரு தீவிரவாதி மாதிரின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதி வைத்து விட்டு பாலியல் வன்புறுத்தலால் தற்கொலை செய்து கொண்டாருல்ல, அந்த அந்த நபர் சொன்னதுதான் ஆர்எஸ்எஸ் ஒரு பயங்கரவாத அமைப்புன்னு. இப்ப ஆர்எஸ்எஸ் இது போன்ற பல்கலைக்கழகங்கள், புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள்லாம் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தி மாணவர்களை கல்வி கற்க விடாம மூட நம்பிக்கையை போதிச்சுட்டு பகுத்தறிவு சிந்தனை உள்ளவர்கள், அம்பேத்கரிய சிந்தனை உள்ள மாணவர்கள்லாம் அங்கே கல்வி பயிலுவாங்க. அவங்களெல்லாம் ஒடுக்கப்படுறது, தாழ்த்தப்படுறது, இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்தது. இப்ப நடைபெற்றிருந்த மாணவர் பேரவை தேர்தலில் இடதுசாரி அமைப்பான எஸ்எஃப்ஐலிருந்து ஒரு மாணவியர் அதித்தி மிஸ்ரா அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாரு. இதே மாதிரி செயலர் பொறுப்பு, துணை செயலர் பொறுப்புகள் எல்லாமே பெண்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அந்த வெற்றி பெற்ற பெண்களுக்கு ஒரு சல்யூட். இருந்தாலும் பெண்களை எப்படி துன்புறுத்துகிறார்கள், இழிவுபடுத்துகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வட இந்தியாவில் உங்களுக்கு தெரியும். வட இந்திய மாநிலங்கள்ல தொடர்ந்து பெண்கள் அச்சுறுத்தலை அனுபவித்து கொண்டிருக்கிறாங்க. இதே மாதிரி பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு பல்கலைக்கழகங்கள்ல இடதுசாரி அமைப்புகள், பகுத்தறிவு சிந்தனை உள்ளவர்கள், அம்பேத்கரியவாதிகள் எல்லாம் முன் வந்து அந்த இது மாதிரி ஒடுக்கப்பட ஒடுக்கப்படுபவர்களையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் மேலே கை தூக்கி விட்டா இன்னும் மேலுமே கல்வி இந்தியாவில் மாபெரும் வளர்ச்சியை எட்டும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இப்போ கூடுதலான ஒரு தகவல் என்னன்னா, பாஜக ஆளுகின்ற மாநிலம் டெல்லியில இதுக்கு முன்னாடி ஆம் ஆத்மி இருந்துச்சு, இப்போ ஆம் ஆத்மியும் கலைக்கப்பட்டது. இப்போ பாஜக ஆளக்கூடிய மாநிலம் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் மூக்கு நுனியில் இருக்கக்கூடிய ஒரு இடம்னே சொல்லலாம். அந்த இடத்துலயே பாஜக ஆர்எஸ்எஸ் அமைப்புலாம் படுதோல்வி அடையுதுன்னா இது பீகார் தேர்தலில் நிச்சயமாக எதிரொலிக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அங்கே இவிஎம் மோசடி பண்ண முடியாது, விவிபி பேட்ல மோசடி, ஓட்டர் லிஸ்ட்ல ஏற்கனவே மோசடி பண்ணியிருந்தாங்க. அந்த நம்பிக்கையில தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்னதான் இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் சொல்றாங்க, அங்க இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பற்ற இளைஞர்கள் எல்லாம் சொல்றாங்க, நாங்க தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவோன்னு. அதனால பீகார் தேர்தலில் நிச்சயமாக எதிரொலிக்கப்பட்டு தேஜஸ்வி யாதவ் அவர்கள் தான் அடுத்த முதல்வராக வருவார் அப்படிங்கிறதுல எந்த வித ஐயமும் கிடையாது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப ஜேஎன்யூவில் வெற்றி பெற்ற எஸ்எஃப்ஐ சார்ந்த மாணவர் அமை அமைப்பை சார்ந்த ஒரு ஒரு பெண்மணி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மூன்று பெண்கள் பெண்மணிகள் வந்திருக்காங்க. நான்கில் மூன்று பொறுப்புகள் பெண்கள் வந்திருக்கிறாங்க. ஆனா இதற்கு முன்னாடி கடந்த தேர்தலில் ஒரே ஒரு பொறுப்பு ஆர்எஸ்எஸ் அமைப்பு வந்திருந்தது. ஆனால் இந்த தடவை அதுவுமே இல்லைன்னு ஆயிடுச்சு. நிச்சயமா ஜேஎன்யூ பல்கலைக்கழகம் பகுத்தறிவு சிந்தனைவாதிகளால் இன்னும் தலை தோங்கி சீரும் சிறப்புமா இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த வித பாகுபாடும் கிடையாது, அச்சமும் கிடையாது. ஆனால் இதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு பெரியார் படத்தை போய் வச்சா தாக்குதல், பகுத்தறிவு சிந்தனை பேசினா ஒரு தாக்குதல், நூலகங்கள்ல தலித்துகளை பழங்குடியினர்கள்லாம் அவமானமா எழுதுறது, அங்க இருக்கக்கூடிய க கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள்லாம் அசிங்கமா பேசுறது, இது போன்ற சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அது அவங்க மேலெல்லாம் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு பல போராட்டங்களும் தொடங்கி இருந்துச்சு. நிச்சயமாக நீதி வெல்லும், அநீதி அழியும். ஏன்னா இப்போதைய இப்ப நடைபெற்ற தேர்தலில் அந்த மாதிரியான இடதுசாரி அமைப்பு வந்திருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு முக்கிய காரணம் என்ன? இவிஎம் கிடையாது, விவிபி பேட் கிடையாது, அங்கே மோசடி பண்ண முடியாது, ஓட்டர் லிஸ்ட்லாம் மோசடி பண்ண முடியாது. அதனால இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கு. அதே மாதிரி இந்தியா முழுவதும் வாக்கு சீட்டு முறையை அமல்படுத்தினால் இந்தியாவில் யார் தலைவர்கள், யார் உண்மையான தலைவர்கள், யார் அரசியல் பிம்பத்துக்காக நாடகம் நடத்துறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துகிறோம். அதனால் இதே தான் கர்நாடகாவில் உள்ளாட்சி தேர்தலில் நாங்கள் வாக்கு சீட்டு முறையை தான் பயன்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த செய்தி ஏற்கனவே வந்தது. அதே மாதிரி இந்தியா முழுவதும் வாக்கு சீட்டு முறையை பயன்படுத்தினாதான் இந்திய ஜனநாயக மக்கள் காப்பாற்றப்படுவார்கள். ஆனால் இப்போ பிரசாந்த் பூஷன் அவர்கள் சொல்கிற மாதிரி இந்த வாக்கு சீட்டு முறையெல்லாம் அமல்படுத்தி தேர்தலில் மோசடி நடந்திருக்கு, இவிஎம்ல மோசடி நடந்திருக்கு அப்படின்னு தெல்ல தெளிவாக கண்டறியப்பட்டால் தேர்தல் பொறுப்புகளில் உள்ள அனைவரின் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. பங்களாதேஷில் எப்படி தேர்தல் ஆணையர்களை கைது செய்தார்களோ, நேபாளில் எப்படி அங்க ஆட்சி மாற்றமே நடைபெற்றதோ, இந்தியாவில் ஆட்சி மாற்றம் கூடிய விரைவில் நடைபெற போகிறது. தேர்தலில் வாக்கு திருட்டுக்கு எதிராகத்தான் போராட்டமே நடைபெற போகுதுன்னு இப்ப எதிர்கட்சிகள் சொல்றாங்க. இந்தியாவோட இளைஞர்கள் பின்னாடி இந்தியாவோட எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நிற்கிறார். நிச்சயமாக வாக்கு திருட்டை நாம் ஒழிப்போம். விழிப்புணர்வோடு அடுத்து வரக்கூடிய தேர்தல்களை சந்திப்போம். மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.